தன்னோட மனைவியோட பிறந்த நாளுக்கு சூப்பரான பரிசு கொடுத்த சீரியல் நடிகர் கார்த்தி. ஸோ அந்த க்யூட்டான வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான super hit serial Saravanan Meenakshi சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர் தான் சீரியல் நடிகர் கார்த்தி. இதை தொடர்ந்து சன் டிவி அண்ட் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த குலதெய்வம், அரண்மனை கிளி, மனசு இந்த மாதிரியான சீரியல்களில் நடிச்சிட்டு வந்தார். வில்லன் ரோல்களில் தொடர்ந்து நடித்தவர் சன் டிவியில் ஒளிபரப்பான வானத்தை போல சீரியலில் பார்த்தீங்கன்னா முதல்ல நெகட்டிவாக காமிக்கப்பட்டு அதுக்கப்புறமா பாசிட்டிவ் கதாபாத்திரமாக மாறினார். 4 வருடங்களாக ஒளிபரப்பான இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அஸ்வின் கார்த்தி வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாகவே அமைஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு மேக்கப் ஆர்டிஸ்ட் காயத்ரி அப்படிங்கிறவங்கள காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டார். இவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் குழந்தையுமே பிறந்துச்சு. இந்த நிலையில் தன்னுடைய மனைவியினுடைய பிறந்த நாளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.